நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியலில் சண்முகத்துக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய சோகம், திருப்பங்கள் நிறைந்த இந்த வார எபிசோடு. சூடாமணி இறந்ததாக தகவல் வர பாண்டியம்மா என்னமோ நன்னலன்னு நிரூபிக்க, அந்த சமயம் பார்த்து திடீரென்று சண்முகத்துக்கு ரத்னாவின் ஞாபகம் வர ரத்னாவை பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என்று சொல்லி பரணியை அழைத்து கொண்டு கிளம்புகிறார். வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்து ரத்னாவை கேட்க ரத்னா வீட்டில் இல்லை என்ற விஷயம் தெரிய வந்ததும் சண்முகம் கோபப்பட்டு அவர்களிடம் சண்டை போடுகிறார். பின் ரத்னா காணாமல் போன விஷயம் வைகுண்டம் உட்பட வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் தெரியவர எல்லோரும் ஒன்று சேர்ந்து ரத்னாவை தேடத் தொடங்குகின்றனர். கடைசியில் கடலுக்குள் இறங்கிய ரத்னாவின் நிலை என்ன என்கிற பரபரப்பு சீரியலில் முடிகிறது. இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் பாண்டியம்மாவுக்கு 10 ஆண்டு தண்டனை கிடைத்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் அறிவாளை எடுத்துக்கொண்டு சவுந்தரபாண்டியை கொல்ல கிளம்ப மறுபக்கம் பாண்டியம்மா ஜெயிலுக்குள் வர ஏற்கனவே ஜெயிலுக்குள் இருக்கும் சூடாமணி மற்ற கைதிகளுடன் சேர்ந்து வாடி வாடி வசமா வந்து மாட்டிக்கிட்டியா என்று வரவேற்கிறாள். இதையடுத்து சவுந்தரபாண்டியை எல்லோரும் ரவுண்டு கட்டி திட்ட எல்லோரும் போங்க, அந்த சண்முகம் எப்படியும் என்னை கொல்ல வருவான், காலை வரைக்கும் உயிரோடு இருப்போன்னு தெரியாது என்று சொல்கிறார். அதேபோல் அரிவாளை எடுத்து வரும் சண்முகத்தை பார்க்கும் ரமேஷ் எங்க போற என்று கேட்க அந்த சவுந்தரபாண்டியை வெட்டப் போவதாக சொல்லி கிளம்ப ரமேஷ் பரணிக்கு தகவல் கொடுக்க அவள் பதறிப்போய் சண்முகத்தை தடுத்து நிறுத்த கிளம்பி வருகிறாள். மறுபக்கம் சூடாமணி வார்டன் உதவியுடன் பாண்டியம்மாவை அடி வெளுத்தெடுத்து கதற விடுகிறாள். இனிமே உனக்கு தினம் இப்படி நன்றாக வேதனைதான் என்று சொல்ல பாண்டியம்மா எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறாள். மறுபக்கம் சூடாமணி வார்டன் உதவியுடன் பாண்டியம்மாவை அடி வெளுத்தெடுத்து கதற விடுகிறாள். இனிமே உனக்கு தினம் தினம் இப்படி நன்றாக வேதனைதான் என்று சொல்ல பாண்டியம்மா எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறாள். அடுத்த நாள் காலையில் சூடாமணி இறந்ததாக தகவல் வர பாண்டியம்மா என்னமோ தான் தப்பே பண்ணலன்னு நிரூபித்து வெளியே வருவேன், உண்மையை நிரூபிப்பேன்னு சவால் எல்லாம் விட்டா, ஆனா இப்போ எதுவுமே செய்யாமல் செத்து போயிட்டா என்று சந்தோஷப்படுகிறாள். வார்டன் சண்முகத்துக்கு தகவல் கொடுக்க சொல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். திருமணத்துக்கு ரெடியான பரணி தாலி கட்டப்போவது யார்? அண்ணா சீரியல் நடிகையின் லேட்டஸ்ட் கிளிக்ஸ். நித்யா ராம் என்பவர் தென்னிந்திய மொழிகளான தமிழ், கன்னடம், தெலுங்கு மொழி தொலைக்காட்சி தொடர்களிலும் திரைப்படங்களிலும் நடிக்கும் நடிகை ஆவார். இவர் தற்போது ஜீ தமிழ் சீரியலில் அண்ணன் மீது புகார் கொடுத்த தங்கை, அப்பாவை தப்பிக்க வைத்த போலீஸ் மகன், அடுத்து என்ன? அண்ணா மற்றும் சந்தியாராகம் சீரியல் குறித்து இந்த சவுந்தரபாண்டி பக்கம் தாவிய முத்துப்பாண்டி சண்முகம் எடுத்த முடிவு. அண்ணா சவுந்தரபாண்டி பக்கம் தாவிய முத்துப்பாண்டி சண்முகம் எடுத்த முடிவு. அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட் அப்டேட். அண்ணா இந்த சீரியலை நேற்றைய எபிசோடில் முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி ஜாமீனில் வெளியே வராதபடி மேஜிஸ்திரேட்டுடன் அனுமதி வாங்கிய நிலையில் இன்று சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிக்காக சின்ன வயசில் செய்த விஷயங்களை சொல்லி காட்டி அவனை தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்கிறான். செய்ததையெல்லாம் சவுந்தரபாண்டி சொல்லி காட்ட முத்துப்பாண்டி இப்ப நான் என்ன பண்ணணும் என்று கேள்வி கேட்க என்னை தப்பிக்க வைக்கணும் என்று சொல்கிறார். காட்ட முத்துப்பாண்டி இப்ப நான் என்ன பண்ணணும் என்று கேள்வி கேட்க என்னை தப்பிக்க வைக்கணும் என்று சொல்கிறார் சவுந்தரபாண்டி. பிறகு முத்துப்பாண்டி சரி உங்களை தப்பிக்க வைக்கிறேன், ஆனால் நீங்க திரும்பவும் எந்த தகராறும் போகக்கூடாது என சொல்ல சவுந்தரபாண்டி ஓகே என சம்மதம் சொல்கிறார். மறுபக்கம் சண்முகம் குடும்பத்தினர் எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்க அப்போது வைகுண்டம் சூடாமணிக்கு 60ஆம் கல்யாணம் செய்ய முடிவெடுத்து இருப்பதாக சண்முகம் சொல்கிறான். ஆனால் சூடாமணி ரத்னா கல்யாணம் முடியாம எங்களுக்கு எதற்கு என்ற கேள்வி கேட்கிறாள். சண்முகம் ரத்னாவோட கல்யாணம் தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கப் போவதில்லை என்று சொல்கிறான். சூடாமணி நிச்சயத்தில் நடந்த பிரச்சனையால் அவ இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவ கல்யாணத்துக்கு சம்மதிக்கட்டும், அதுக்கப்புறம் 60ஆம் கல்யாணம் பற்றி யோசிக்கலாம் என்று சொல்கிறாள். அடுத்து சண்முகம் மற்றும் உடன்குடி என இருவரும் தாடி மீசையெல்லாம் வைத்துக்கொண்டு மாறுவேடம் அணிந்து ரத்னா வெங்கடேசனை சேர்த்து வைக்க வெங்கடேசுடன் இணைந்து திட்டம் ஒன்றை தீட்டுகின்றனர். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.